வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டியிலிருந்து, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில், என்ஹெச்சிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் 6.5 ஏக்கர் விவசாய பூமி கெச்சு பாதை மேலேயேமும் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த இடம் வந்து எந்த இடத்துல இருக்குன்னா, எடசேவலுக்கு முன்னாடி ஆனந்தா ஹோட்டல், ஆனந்தா ஹோட்டலுக்கு பின்னாடி, அதாவது அந்த ஆனந்தா ஹோட்டலுக்கு அடுத்து அந்த ஒரு பல்க் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி பாலாஜி நகர் தவணை பிளாட்டு இருக்குது. அந்த தவணை பிளாட்டுக்கு தாண்டி அந்த பாதையில் போனால் கெச்சு பாதையில் இந்த 6.5 ஏக்கர் விவசாய பூமி இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. என்ஹெச்சிலேருந்து 1 கிலோமீட்டர் தூரம் தான். டோட்டலாக 6.5 ஏக்கர். பார்ட்டி ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏக்கர் 13 லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக 6.5 ஏக்கர் இருக்குது. கெச்சு பாதைக்கு ரெண்டு சைட்லேயும் நிலம் இருக்குது. கெச்சு பாதை மேலேயே இருக்குது. கெச்சு பாதையும் ஒரு 200 அடி டு 250 அடி கிடைக்கும். 25 அடி கெச்சு பாதை. சீட்டு பிளாட்டு பக்கத்துலேயே இந்த நிலம் இருக்குது. Thank you friends.